நீங்க மதம் ஜாதி இதெல்லாம் விட்டுருங்க, எந்த ஒரு சக பெண் மீது இவ்வளவு பெரிய கொடூரமான குற்றம் இழைக்கப்பட்ட பிறகும் அந்த குற்றவாளிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்க முடியும் அப்படின்னா ஒரு நாடு ஜனநாயக நாடு என்பதற்கான எல்லா விதமான அர்த்தத்தையும் இழந்துருது. யாரெல்லாம் இந்த மாட்டிறைச்சி சம்பந்தமாக இஸ்லாமியர்கள் அடித்து கொலை செய்யப்படக்கூடிய கொடூரம் இந்த 10 ஆண்டுகளாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதற்கான யாருக்குமே எந்த ஒரு நீதி கிடைச்சதாவே தெரியல. யாருக்கும் ஒரு வாழ்வதற்கே பயந்துகிட்டு ஒரு சமூகம் வாழ துவங்கி இருக்கு இந்த கடந்த 10 ஆண்டுகளாக. அதுதான் இங்க சிக்கலே ஒழிய, நீங்க ஒரு எம்எல்ஏ ஆனாங்களா, ஒரு எம்பி ஆனாங்களா, இது வந்து இது பிரச்சனையே இல்லை. அதிமுகவினரை ஆதரிக்கிறதுங்கிறது நிச்சயமாக சுயநலம் சார்ந்த ஒன்றுதான். எஸ்டிபிஐ கட்சி வந்து உவைசி எப்படி வந்து ஒவ்வொரு இடத்துலயும் போய் இஸ்லாமிய வாக்குகளை பிரிச்சுக்கிட்டு இருக்காரோ அந்த வேலையை இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாஜகவுடைய ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து தவறுன்னு சொல்லவும் மாட்டாங்க. அந்த சட்டத்தை நாங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் எதிர்க்கிறோம், நாளைக்கு சொல்ல சொல்லுங்களேன். அதிமுக ஜெயிச்சுட்டாங்கன்னா ஒரு சில இடங்கள் அதை வந்து நாங்க பாஜகவுக்கு தரமாட்டோங்கிற உத்தரவாதம் ஏதாவது இருக்கா ஆதரவு?
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து kavingar salma அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். குஜராத்ல கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட bilkis bano அவர்களுடைய குற்றவாளிகள் ஏற்கனவே 11 பேர் குஜராத் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு நீண்ட ஒரு போராட்டம், bilkis bano அவர்களுடைய போராட்டத்திற்கு கிடைத்த நீதி அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எப்படி பாக்குறீங்க இன்றைக்கு அந்த தண்டனை ரத்த நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
இது மிகுந்த நம்பிக்கையூட்டக்கூடிய ஒரு செய்தியா தான் எல்லாரும் பாக்குறோம். ஏன்னா ஒரு bilkis பானுடைய வாழ்க்கை, அவங்க வாழ்க்கையில நடந்த அந்த கொடூரமான சம்பவம், அவங்களுக்கு நேர்ந்த இழப்பு, அவங்க வந்து குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் தன் குழந்தையை கூட இழந்த ஒரு தருணம், அப்புறம் அவங்க பட்ட அவமானம், வேதனை, இத்தனைக்கு நீண்ட கால போராட்டம், அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காலமாக இதை நான் பாக்குறேன். ஏன்னா இவ்வளவு கொடூரமாக ஒரு பெண் பாதிக்கப்பட்டு அவர் தன்னுடைய உயிரை கையில வச்சுக்கிட்டு, ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரம் நடந்ததுக்கு பிறகும் களத்துல இறங்கி போராடி தனக்கான நீதி அந்த பெண் பெற்றிருக்கும் பொழுது குஜராத் நீதிமன்றம் எந்த ஒரு பொறுப்புணர்வும் இல்லாம ஒரு பெண் மீது இவ்வளவு பெரிய வன்முறை நிகழ்த்தப்பட்டிருக்கு, கூட்டு பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கார், 16 பேர் குடும்ப உறுப்பினர்கள், அவருடைய பெற்ற குழந்தை எல்லாரும் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. இத்தனைக்கு பிறகும் அந்த குற்றவாளிகளை வெளியில் அனுப்புறதுங்கிறது கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாத ஒரு ஈவு இரக்கமற்ற செய்கையா தான் இந்தியாவே பார்த்துட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம ஒரு வெளியில வரக்கூடிய குற்றவாளி இவ்வளவு பெரிய கொடூர குற்றங்களை இழைத்து விட்டு நீதிமன்றத்தின் சாதகமான தீர்ப்பால அவங்கள வெளியில கொண்டு வந்துட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, மாலை அணிவிச்சு ஸ்வீட்டு கொடுத்து அதை செலிப்ரேட் பண்ணி எவ்வளவு பெரிய அவமானத்துக்குரிய ஒரு விஷயமா அதை இந்தியா பார்த்தது அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நீதிமன்றம் ஒரு உச்ச நீதிமன்றத்திலிருந்து ஒரு நியாயமான தீர்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அந்த தீர்ப்புல அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா, மகாராஷ்டிரா நீதிமன்றம் தான் அந்த குற்றவாளிகளுடைய விடுதலையையோ அல்லது தண்டனையையோ முடிவு செய்ய வேண்டிய ஒரு இடத்துல இருந்தும் கூட நீங்க தன்னிச்சையாக அதை முடிவெடுத்தது தவறு என்ற வார்த்தையும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த பெண்கள் அமைப்புகள், சுபாஷினி அலி போன்றவர்கள், பில்கிஸ் பானுடைய போராட்டம், மஹுவா மைத்ரா போன்றவர்கள் வழக்கு தன்னிச்சையாக தொடர்ந்து இந்த நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு வழிவகுத்திருக்கிறார்கள். நீதிமன்றத்தின் மீது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன நம்பிக்கையா நான் அதை பாக்குறேன். இவ்வளவு பெரிய இழப்பு நேர்ந்த பிறகு
அந்த தீர்ப்பு, அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லும் போது கூட, தீர்ப்புல சொல்லும் போது கூட, இதுல ஒரு நீதிமன்றத்தில் ஒரு ஃப்ராட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தீர்ப்புல சொல்றாங்க. இந்த இடத்துல என்ன ஃப்ராட் பண்ணியிருக்கிறாங்க, என்ன ஃப்ராட் நடந்திருக்கு இதுல?
ஏன்னா நான் அதை முழுமையா அந்த இன்னைக்கு வந்த தீர்ப்போட இதை படிக்கல, என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத. அப்படி அவங்க ஃப்ராடுன்னு எதை சொல்லியிருப்பாங்கன்னா இதுதான் சொல்லியிருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு உரிமை இல்லாத ஒரு இடத்துல, குஜராத் நீதிமன்றத்துக்கு உரிமை இல்லாத இடத்துல அவங்க தலையிட்டு இருக்காங்க. மகாராஷ்டிரா நீதிமன்றம் முடிவு செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறப்போ நீங்க தன்னிச்சையாக ஏன் அதை எடுத்து இந்த முடிவை எடுத்து இவங்களை வெளியில விட்டீங்கன்னு சொல்லி அதை கேட்டிருப்பாங்க. அது ஏன்னா அதே தான் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு உங்களுக்கு உரிமை இல்லாத ஒரு தீர்ப்புல ஒரு விஷயத்துல நீங்க கையில எடுத்து அவங்கள விடுதலை செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃப்ராடுத்தனம் இதுவாதான் இருக்கும்னு நான் நம்புறேன். ஒரு பெண் மீதான இவ்வளவு கொடூரமான குற்றம்ன்றது ஒரு நீங்க மதம் ஜாதி இதெல்லாம் விட்டுருங்க, எந்த ஒரு சக பெண் மீது இவ்வளவு பெரிய கொடூரமான குற்றம் இழைக்கப்பட்ட பிறகும் அந்த குற்றவாளிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்க முடியும் அப்படின்னா ஒரு நாடு ஜனநாயக நாடு என்பதற்கான எல்லா விதமான அர்த்தத்தையும் இழந்துருது. எந்த வேல்யூவும் இந்த நாட்டுல இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கு இந்த பெண்ணுக்கான நீதிங்கிறது ஒட்டுமொத்த இந்திய பெண்களுக்கான ஒரு நீதியை நோக்கிய ஒரு பயணமா தான் பாக்குறேன். ஒரு மதத்தை வைத்து அரசியல் செய்வதற்காக அந்த பாஜக அரசாங்கம் இவ்வளவு பெரிய ஒரு அநீதி நிகழ்த்தியவர்களை வந்து வெளியில விடுறதுங்கிறது, அவங்கள செலிப்ரேட் பண்றதுங்கிறது, அவங்களுக்கான ஒரு பெரிய மரியாதையை கொடுக்கறதுங்கிறது இந்த அவலம் எந்த நாட்டிலையும் நடந்திருக்காது, இனி நடக்க கூடாது. அதை தான் இந்த உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வந்து முகத்துல அரைஞ்சு சொல்லியிருக்கு அந்த மதவாத சக்திகளுக்கு.
அதான் இதுல வந்து உள்துறை அமைச்சகத்துமே இதுல பின்னணி இருந்திருக்கு அப்படின்ற மாதிரிதான் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புகளையுமே இருந்திருக்குது.
ஆமா
அவர்களே தவறு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதுக்கு மன்னிப்பும் கோர்றாங்க. அப்படி இருக்கும்போது இதுல பாஜக ஏன் இவர்களை பாதுகாக்க வேண்டிய தேவை பாஜகக்கு என்ன இருக்குது?
ஆமா. பாஜகவினரை பொறுத்த அளவிற்கு ஒரு ரெண்டு விஷயம்தான். மதத்தை வைத்து அரசியல் செய்யணும், ரெண்டாவது வந்து அதன் வழியாக வாக்குகளை பெறணும். அதுதான் அவங்க ஆட்சிக்கு வந்து அந்த 10 ஆண்டுகள் வேற எந்த வளர்ச்சி திட்டத்தையும் பத்தி அவங்க யோசிக்கவே இல்லை. அவங்க தொடர்ச்சியாக இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் நமக்கு ஆட்சி கிடைச்சிருக்கு, இதை தக்க வைக்கணும்னா நம்ம மதத்தை வச்சுதான் அரசியல் பண்ண முடியும். மக்கள்கிட்ட வந்து அவர்களுடைய எமோஷனல்ஸை தூண்டி விடணும், அது ஒரு 2 தரப்பை வந்து பிரிச்சு வைக்கணும். இது போல வெறுப்பு அரசியலை தான் பரப்பியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, நீங்க bilkis bano விஷயத்தை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். யாரெல்லாம் இந்த மாட்டிறைச்சி சம்பந்தமாக இஸ்லாமியர்கள் அடித்து கொலை செய்யப்படக்கூடிய கொடூரம் இந்த 10 ஆண்டுகளாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதற்கான யாருக்குமே எந்த ஒரு நீதி கிடைச்சதாவே தெரியல யாருக்கும். அப்படி ஜெயிலுக்கு போறவங்கள அவங்கள யாரெல்லாம் ஒரு சில பேரை சிறை அனுப்புனாலும் கூட அவங்க எப்படி வருவாங்கன்னா பாஜகவினரே ஜாமீன் கொடுப்பாங்க. பாஜக அமைச்சர்கள் அவங்கள வெளியில கூட்டிட்டு வர்றப்போ அவங்களுக்கு மலர் மாலை அணிவிச்சு ஸ்வீட்டு ஊட்டுவாங்க. அப்போ இது ஒரு குற்றத்தை செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மனநிலையில தான் பாஜக இயங்கிக்கிட்டு இருக்கு. குற்றவாளிகளை செலிப்ரேட் பண்றது அவங்க மத ரீதியாக அதை மதத்தை சார்ந்த நபர்கள், அதாவது யாரெல்லாம் வந்து இஸ்லாமியர்களை கொலை செய்கிறார்களோ, இஸ்லாமிய பெண் bilkis bano இஸ்லாமிய பெண், அவர் மீதான பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்குங்கிறப்போ அந்த குற்றவாளிகளை வெளியில கூட்டிட்டு வந்து அவங்கள வரவேற்கிறது, அவங்களுக்கு செலிப்ரேஷன் கொடுக்கறது, அவங்கள பெரிய ஆட்களாக அவங்கள அந்தஸ்து தருவது. பல இடங்கள்ல அப்படிப்பட்ட ஆட்கள் தான் அரசியலுக்கு எம்எல்ஏக்களாக ஆக்கப்பட்டிருக்காங்க, எம்பியாக ஆக்கப்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு மல்யுத்த வீராங்கனைகள் இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்துனாங்கன்னா ஒரு பாஜக எம்பி மீதுதான் அந்த குற்றச்சாட்டு இருக்கு. அப்போ பெண் வெறுப்பு, மத வெறுப்பு என்று மதத்தையும் வெறுப்பையும் வச்சு அரசியல் செய்யக்கூடிய பாஜகவுக்கு வாக்கு அரசியலுக்காக இது தேவைப்படுது. இதுதான் நம்ம முன்ன இருக்கக்கூடிய மிக கசப்பான உண்மை.
இந்த ஒரு நீதிமன்றம் இப்ப உச்ச நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்புக்கு அப்புறமாவது பாடம் கற்குமா பாஜக இந்த விஷயத்துல இருந்து? குற்றவாளிகளை பாதுகாக்கிறது தவறுன்றதுல ஒரு பாடம் கற்பாங்களா இதுல இருந்து?
அதெல்லாம் மனித நேயம் இருக்கக்கூடியவங்களுக்கு, மூளை இருக்கக்கூடியவங்களுக்கு தான். அதாவது மனித நேயமோ இதயமோ இல்லாத பாஜக கும்பலுக்கும் RSS கும்பலுக்கும் பிணத்தை வைத்து அரசியல் செய்வது அல்லது மதத்தை வைத்து அரசியல் செய்வது, அதன் மூலமாக வாக்குகளை சேகரிக்கிறது, இதுதான் அவங்களுடைய மைண்ட்ல இருக்கே ஒழிய, வெறுப்பு தான் அவங்களுடைய அடிப்படை நாதமா இருக்கே ஒழிய வேற எதுவுமே இல்லை. அன்பை வைத்து அரசியல் செய்யறதுக்கு ராகுல் காந்தி இருக்கார். ஆனால் வெறுப்பை வைத்துதான் அரசியல் செஞ்சு இன்னைக்கு அவங்க ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு நம்புறாங்க. மக்கள் தான் அவங்களுக்கான ஒரு முடிவை எழுதணும்னு நினைக்கிறேன். நிச்சயமா பாஜகவினருக்கு இதன் மூலமாக வந்து ஆகா நாங்க தவறு இழைச்சிட்டோம் அப்படின்ற ஒரு மனசாட்சி இருந்ததுனாதான் அது தோணும்.
அவங்களுடைய மனசாட்சியை நம்ம வந்து எப்பவுமே சந்தேகப்பட வேணாம். எப்பவுமே அவங்களுக்கு மனசாட்சி கிடையாது. எல்லா விதமான போராட்டங்களையும் நம்ம பார்த்திருக்கோம். விவசாயிகள் போராட்டத்திலையும் நம்ம பார்த்தோம். பெண்கள் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு மல்யுத்த வீராங்கனைகள் மாத கணக்குல போராடினாங்க, அதையும் பார்த்தோம். அப்புறம் சிஏஏ போராட்டத்துல பெண்கள் ஆண்கள் அப்படி ஒரு சமூகமே வெளியில வந்து நின்று போராடுச்சு. மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய குற்றங்கள் நடந்தது ஒரு சமூகத்திற்கு எதிராக, இன அழித்தொழிப்பு நடந்தது. அப்போலாம் எங்க பாஜகவுடைய மனசாட்சி இருந்தது? பாஜகவுக்கு மனசாட்சி என்கிற ஒரு விஷயமே கிடையாது. ஈவு இரக்கமற்ற கொடூரமான மனிதர்கள் தான் இங்க இருக்காங்க, அந்த கட்சியிலே இருக்காங்க. அவங்க ஆட்சியும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்திய மக்கள் எவ்வளவு துன்பங்களை சந்திக்க முடியுமோ அது எல்லாத்தையும் இந்த 10 வருடங்களாக சந்திச்சிருக்காங்க. வரக்கூடிய தேர்தலில் அவர்கள்தான் இவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட முடியுமே தவிர பாஜகவினர் திருந்துவாங்க அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம ஏற்றுக்கவே முடியாது. அப்படி நடக்கவும் நடக்காது. அது மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு தான்.
சரி, இப்ப அதே போல நேற்று மதுரையில edappadi palanisamy அவர்கள் அந்த மாநாட்டை எஸ்டிபிஐனுடைய மாநாட்டுல பேசும்போது சொல்றாரு, சிறுபான்மையினருடைய ஒரு அரணான ஒரு கட்சி அதிமுக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? அதிமுக இன்றைக்கு பாஜக கூட்டணி வெளிவந்து ஒரு சிறுபான்மை கட்சியினுடைய அரணாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றதுல ஒரு யதார்த்தம் இருக்குதா?
அதாவது எடப்பாடி அவர்களை பொறுத்த அளவுக்கு சிறுபான்மையினருடைய நம்பிக்கையை இழந்து எவ்வளவு நாளாயிடுச்சு. அவர் வந்து இனிமே அதை பத்தி அவங்களுடைய அரண் என்று பேசுவதற்கான எந்த தகுதியும் அவருக்கு கிடையாது. நீங்க சிஏஏ போராட்டம் ஏன் இந்தியா முழுக்க தெருவில் நின்னுச்சு? யாருக்கான போராட்டமா அது இருந்தது? யார் வந்து அதை முன்னெடுத்தாங்க? இது எல்லாத்துக்கும் பின்னணியில இந்த சட்டம் அமல் செய்வதற்கு யார் எந்த 10 எம்பிக்கள் வாக்களித்தார்கள்? அதுதான் பாராளுமன்றத்துல நமக்கு வந்து அவங்களுக்கு 10 வாக்குகள் இருந்தது. அதிமுகவினர் தான் அந்த வாக்குகளை அளித்து பாஜக கொண்டு வந்து அந்த சட்டத்திற்கு உறுதுணையாக இருந்தார்கள். தொடர்ச்சியாக பாஜகவோட தான் சில தேர்தல்களையும் அவங்க இப்போ இந்த சமீபத்துல காலங்கள்ல எதிர்கொண்டார்கள். அப்ப மக்கள் வந்து அவங்களை வெறுத்துட்டாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டுதான் இப்ப இந்த தேர்தல்ல நாங்க அவங்களோட கூட்டணி வச்சுக்க போறதில்லை அப்படின்னு சொல்லி நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த SDPI போன்ற கட்சியினர் வந்து அப்போ போராட்டத்தில் நின்னாங்க. அதிமுக இந்த சட்டத்தை பாராளுமன்றத்தில் ஏற்றுவதற்கு உறுதுணையாக பாஜகவுக்கு இருந்துச்சு என்கிற ஒரே ஒரு கருத்தோட தான் எல்லா போராட்ட காலத்திலயும் அவங்க நின்னாங்க. பல போராட்டங்கள் நடந்தது. அது எல்லா அமைப்புகளும் சமூகத்தில் முக்கியமா போராடக்கூடிய அத்தனை அமைப்புகள், திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் எல்லாருமே நின்றுட்டு இருந்தாங்க. இஸ்லாமிய அமைப்புகள், முஸ்லீம் லீக் எல்லாருமே நின்றாங்க. அப்போ இவங்க கூட இருந்தாங்க. அப்போ அதிமுக இழைத்த துரோகத்தை பத்தி இவங்களுக்கு தெரியல. ஆனா இப்போ அதிமுக தான் அரணா இருக்கு முஸ்லிம்களுக்கு, சிறுபான்மையினருக்கு அப்படிங்கிற ஒரு கதையை தூக்கிக்கிட்டு அவங்க வர்றாங்க. இதை யார் நம்ப போறாங்கன்னு தெரியல.
இல்ல, அதான் அவர் சொல்றாரு, அன்னைக்கு ஒரு அரசியல் நெருக்கடிகள் இருந்துச்சு, அதனால நாங்க அதை ஆதரிச்சோம். இன்றைக்கு அவங்க வெளியே வந்திருக்காங்க, அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே அவங்க சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லிட முடியுமா?
இன்னைக்கு வந்து நான் பாஜகவுடைய ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டதுக்கு அவங்க பின்னணியில இருக்காங்க, அதை தானே நம்ம சொல்லணும். அப்ப நீங்க எப்ப அரணா இருந்தீங்கிற கேள்வியை கேட்க கூடாதா? அரணா இருந்துட்டுல நீங்க அதை சொல்லணும். அப்ப நீங்க எதிரா இருந்தீங்க அந்த சந்தர்ப்பத்துல, சிறுபான்மையினருக்கு எதிராக இருந்து அதை ஏத்துக்கிட்டு அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து தவறுன்னு சொல்லவும் மாட்டாங்க. அந்த சட்டத்தை நாங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் எதிர்க்கிறோம், நாளைக்கு சொல்ல சொல்லுங்களேன், நாளைக்கு சொல்ல சொல்லுங்க. அந்த சிஏஏயோ அல்லது இஸ்லாமியருக்கு எதிராக இன்னைக்கு நடக்கக்கூடிய குற்றங்கள் எவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் எந்த சந்தர்ப்பத்திலேயாவது எடப்பாடி வாய் திறந்து கண்டிச்சிருக்காரா? அவங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்திருக்கா? அப்படி எதுவுமே இல்லையே.
எந்த விஷயத்தை அவர் கேட்கலன்னு சொல்றீங்க?
அப்ப எதுவுமே செய்யல. எந்த விஷயத்துக்கு அவர் கேட்டாரு அதை சொல்லுங்க. தமிழ்நாட்டுடைய உரிமைகள் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு, நீட் தேர்வு நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் பல்வேறு விவசாயிகள் போராட்டம் நடந்தப்பவோ இன்னைக்கு வந்து இந்த சிஏஏ அந்த போராட்டம் இது எவ்வளவோ நடந்தது. அதுக்கு நீங்க உடந்தையாவும் இருந்திருக்கீங்க. மனமாற நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இனிமே நாளைக்கு நீங்க தேர்தலில் ஜெயிச்சதுக்கு அப்புறமும் நீங்க உங்களுடைய பாஜக வந்து எத்தனை இடங்கள் தேவைன்னு இங்க அதிமுக ஜெயிச்சுட்டாங்கன்னா ஒரு சில இடங்கள் அதை வந்து நாங்க பாஜகவுக்கு தரமாட்டோங்கிற உத்தரவாதம் ஏதாவது இருக்கா? ஆதரவு எந்த எந்த அடிப்படையில அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருந்தாரு, இந்த இன்னைக்கு வரைக்கும் வந்து அரணா என்ன செஞ்சிருக்காருங்கிறத அவர் சொல்லணும். முத்தலாக், ட்ரிபிள் தலாக் சட்டம் வந்து, ட்ரிபிள் தலாக் சட்டம்
அதான் அவங்க என்ன அவங்க தரப்புல எப்படி கேக்குறாங்கன்னா, இப்போ திமுக கடந்த காலங்கள்ல பிஜேபியோட கூட்டணி இருந்திருக்கிறீங்க, இப்ப நீங்களும் போக மாட்டீங்கிறத எந்த அடிப்படையில சொல்றீங்கன்னு அவங்க கேக்குறாங்க.
இல்ல, ட்ரிபிள் தலாக் சட்டம் ஒண்ணு வந்தது இல்லையா? அப்போ அதிமுக என்ன நிலைப்பாடு எடுத்தது? அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பல இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்களை வந்து ஜெயில போடுறதுக்கான ஒரு திட்டமா தான் அதை கொண்டு வரப்பட்டுச்சு அந்த சட்டம். அந்த சட்டம் அதுக்குதான் கொண்டு வரப்பட்டது. நிச்சயமாக வந்து நீங்க 370 அதாவது காஷ்மீர்ல அது நீக்கப்பட்டது இல்லையா, அதை பத்தி ஏதாவது உங்க அபிப்பிராயம் சொல்லியிருக்காங்களா? எதை பத்தியுமே அவங்க பேச மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நான் இது பாஜகவோட நாங்கள் ஒரு காலத்தில் வாஜ்பாய் காலத்துல நாங்க வந்து அரசியல்ல இணைஞ்சு பயணிச்சிருக்கோம். நீங்க அன்னைக்கு எப்பவாவது இது போன்ற வந்து சட்டங்கள் இயற்றப்பட்டதா? அதாவது சிஏஏ போன்ற சட்டங்கள் இயற்றப்பட்டு இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் வெளியில போங்க, இந்த நாட்டுல வந்துட்டு அவங்களுக்கு வந்து அகதிகளாகத்தான் அவங்க இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை உருவாக்கப்பட்டுச்சா? அல்லது அப்ப இந்த மாட்டிறைச்சியை சாப்பிடுவது தவறு, யாரெல்லாம் மாட்டிறைச்சி சாப்பிடுறீங்களோ அவங்கள வீடு புகுந்து அடிச்சு கொலை செய்வோம் அப்படிங்கிற நிலை இருந்துதா? அப்ப அது மாதிரியான ஏதாவது சூழ்நிலை இருந்ததா? அப்ப இருந்து அந்த சந்தர்ப்பத்துல நாங்க கூட்டணி வச்சு அதை ஆதரிச்சு நாங்க தொடர்ந்து அது போல நடந்துகிட்டு இருந்ததுன்னா நீங்க சொல்லலாம். அப்படி என்ன நடந்தது அந்த சந்தர்ப்பத்துல? இப்பதான் அந்த 10 வருடங்கள் தான் மிகப்பெரிய பல ஒரு மெஜாரிட்டியான ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் RSS உடைய சித்தாந்தங்களை கையில எடுத்துக்கிட்டு இன்னைக்கு பாஜக ஆட்சியை இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த சந்தர்ப்பத்துல இது போன்ற மோசமான குற்றங்கள் நடக்கவும் இல்லை, அதற்கான வாய்ப்புகளும் இல்லை. அதான் நடந்தது. இன்னைக்கு நீங்க எடப்பாடி அவர்களுக்கு இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் வேணும்.
அதற்காக ஒரு கட்சியை தன்னோட இணைச்சுக்கிட்டு தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிற முயற்சி செய்யறாரு. ஆனா இஸ்லாமிய மக்களோ அல்லது சிறுபான்மை மக்களோ வந்து அதை நம்புறதுக்கு தயாரா இல்லை.
இல்ல, அது அப்போ அதுல பேசும்போது எஸ்டிபிஐ தலைவர் சொல்றாரு, அதிமுக கட்சியில வந்து ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஒரு நல்ல நல்ல பொறுப்புகள்ல இருக்கிறாங்க, ஒரு நல்ல பிரதிநிதித்துவம் தராங்க, திமுக இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விகளையும் அவர் சேர்த்து எழுப்புறாரு. திமுக என்ன இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம், என்ன முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்கன்னு.
திமுகவிலையும் நம்ம கலைஞருடைய ஆட்சி இருந்த போக 2 மினிஸ்டர்ஸ் இருந்திருக்காங்க. ஜெயலலிதா ஆட்சியில ஒருத்தர் இருந்திருக்காங்க. சரியா? எப்போ வந்து எங்க இஸ்லாமியர்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்றாரு எனக்கு புரியல. இப்ப எல்லா பொறுப்புலையுமே இஸ்லாமியர்கள் இருக்கதான் செய்யறாங்க. இப்ப எம்பிக்கள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஏன் இல்ல? இப்ப கட்சி பொறுப்புலயே நாங்கெல்லாம் இருக்கோம். ஏன் இல்ல? எதன் அடிப்படையில அவர் சொல்றாரு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க அதிமுக ஆட்சி காலங்கிறது முழுக்க முழுக்க பாஜகவோடு பயணம் செய்யும் பொழுது இஸ்லாமிய வெறுப்பு இந்த இந்தியா முழுக்க எப்படி நிகழ்த்தப்பட்டது, அவர்கள் மீதான தாக்குதல்கள் கடந்த 10 ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. அதற்கு இவர்கள் உறுதுணையாக கூட்டணியில இருந்து ஒரு சொல் கூட எதிர்த்து குரல் கொடுக்கலங்கிறதா இன்னைக்கு பிரச்சனை. அதை தான் நம்ம இன்னைக்கு கேள்வி எழுப்ப வேண்டுமே தவிர, நீங்க 2 மினிஸ்டர் இருக்காங்களா, ஒரு மினிஸ்டர் இருந்தாங்களா, எது பொறுப்பு இருக்கிறாங்களா, அதை பத்தி பிரச்சனை இல்லை. அது இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனா ஒட்டுமொத்த இஸ்லாமிய வெறுப்பு எப்பொழுது உருவாக்கப்பட்டுச்சு, எப்பொழுது கட்டமைக்கப்பட்டுச்சு, எப்படி இன்னைக்கு தொடருது? பில்கிஸ் பானுடைய இந்த இழப்பை வந்து அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வந்து எப்போவாவது ஒரு எடப்பாடி அரசோ அல்லது அவரோ அந்த குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டதை பத்தியோ எப்போவாவது யோசிச்சிருப்பாங்களா, இல்ல ஏதாவது பதில் சொல்லியிருப்பாங்களா? ஒட்டுமொத்தமாக இந்த சமூகம் எப்படி இந்தியாவில் ஒரு பயந்துகிட்டே வாழக்கூடிய ஒரு நிலை உருவாக்கப்பட்டிருக்கு, அதுதான் இங்க சிக்கல். ஒரு வாழ்வதற்கே பயந்துகிட்டு ஒரு சமூகம் வாழ துவங்கி இருக்கு இந்த கடந்த 10 ஆண்டுகளாக. அதுதான் இங்க சிக்கலே ஒழிய, நீங்க ஒரு எம்எல்ஏ ஆனாங்களா, ஒரு எம்பி ஆனாங்களா, இது வந்து இது பிரச்சனையே இல்லை. இது இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. ஒட்டுமொத்தமாக இந்த பாஜக இந்தியாவிற்கு, இந்திய இஸ்லாமியர்களுக்கு, சிறுபான்மையினருக்கு எப்படி ஒரு அச்சுறுத்தலை தந்திருக்கிறது, அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கேள்வி. தொடர்ச்சியாக நீங்க அவங்களுடைய IT wing பரப்பக்கூடிய, இன்னைக்கு அயோத்தியில 2 பேரும் வந்து இஸ்லாமிய வேடம் போட்டு அவங்க வந்து அவங்க பேரை வச்சு குண்டு வைப்போம் ராமர் கோயிலுக்குன்னு சொல்லிட்டு பொய் பிரச்சாரத்தை வந்து துவக்குறாங்க. இன்னைக்கு அது கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அப்ப இஸ்லாமிய வெறுப்பை ஒட்டுமொத்தமாக 10 வருடங்களாக கட்டமைக்கக்கூடிய ஒரு ஆட்சிக்கு ஆதரவாக இருந்த இந்த அதிமுகவினரை ஆதரிக்கிறதுங்கிறது நிச்சயமாக சுயநலம் சார்ந்த ஒன்றுதான். எஸ்டிபிஐ கட்சி வந்து எங்கேயாவது கூட்டணி கிடைக்குமான்னு ட்ரை பண்ணாங்க. தங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சதுன்னா அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அது கிடைக்கலங்கிறதுக்காக உவைசி எப்படி வந்து ஒவ்வொரு இடத்துலயும் போய் இஸ்லாமிய வாக்குகளை பிரிச்சுக்கிட்டு இருக்காரோ அந்த வேலையை இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அவங்கள பார்த்து மக்கள் பின்னாடி போக போறது. அவங்களுக்கு வாக்கு வங்கி கிடையாது. வாக்கு வங்கிங்கிறது யாரு நமக்கு பின்னாடி இருப்பாங்க, எந்த கட்சி இந்த ஆட்சியில இருந்ததுன்னா நமக்கு பாதுகாப்பு, அதுதான் மக்கள் சிந்திப்பாங்களே ஒழிய அந்த கட்சி அங்க போயிருச்சு அவங்க பின்னாடி நான் போய் வாக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லி மக்கள் போக மாட்டாங்க. ஏன்னா மக்கள் சிந்திச்சுதான் இந்த முறை வாக்களிக்க போறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவிலே அந்த நிலைதான், இங்க மட்டும் இல்லை.
அப்போ அதே மாநாட்டுல எடப்பாடி அவர்கள் பேசும்போது கூடுதலா ஒரு செய்தி சொல்றாரு. நான் தவழ்ந்து தவழ்ந்து இந்த பதவிக்கு வந்தேன், என்னை பார்த்து கிண்டல் செஞ்சாங்க. திமுகல வந்து ஒரு நான் வந்து கிளை பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, அதுக்கப்புறம் மாநில பொறுப்பு, அதுக்கப்புறம் முதலமைச்சர், இப்படின்னு படிமான ஒரு வளர்ச்சி இருந்துச்சு. ஆனா கலைஞருடைய மகன் அப்படிங்கிறதுனால தானே அவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறது?
பரவாயில்ல, அவர் தவழ்ந்து தவழ்ந்து போனதை அவரே ஒத்துக்கிட்டாரு, அதுக்காக ரொம்ப சந்தோஷம். இந்த இவர் மட்டும்தான் படிப்படியா உழைச்சு வந்தாரா, இல்ல சசிகலா இவருக்கு தூக்கி கொடுத்துட்டு போனாங்களா? அதை கொஞ்சம் யோசிக்க சொல்லுங்க. சசிகலா வந்து தன்னால் ஆக முடியாது, கொஞ்ச நாள் வச்சிருங்கன்னு சொல்லி கொடுத்த பொறுப்ப அதுக்கு அவங்களுக்கே துரோகம் செஞ்ச எடப்பாடி அவர்கள் வந்து எங்களுடைய தலைவரை பத்தி பேசுறதுக்கான தகுதி கிடையாது. அவர் வந்து இன்னைக்கு நேத்து இல்ல, அன்னையில இருந்து களத்துல இருந்தார். இளைஞர் அணியை துவக்கினதுல இருந்து அவர் ஆட்சிக்கு இன்னைக்குதான் வந்திருக்காரு. 50 ஆண்டு காலம் வந்து கட்சி படிப்படியாக கட்சியில உழைச்சு கட்சி பொறுப்புகள்ல இருந்து அவர் நினைச்சிருந்தா என்னைக்கோ முதலமைச்சர் ஆகியிருக்கலாம். எப்பவோ அவர் வந்து முதலமைச்சர் மகன் தானே, நினைச்ச நேரத்துல அவர் அமைச்சர் ஆகியிருக்கலாம். ஏன் அது 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஆயிருக்க முடியாது? அவர் அதை எதிர்பார்க்கல. நான் உண்மையிலேயே இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும், உழைச்சிருக்கணும், படிப்படியாக நான் வந்து என்னுடைய இடத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லிதான் அவர் இந்த இன்னைக்கு 50 வருடங்களுக்கு பிறகு எங்களுடைய முதலமைச்சர் வந்து முதலமைச்சராக பொறுப்பை ஏற்றிருக்கிறாரே ஒழிய, வந்த உடனே நீங்க எனக்கு நீங்க தான் முதலமைச்சர் பதவியை கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு உட்கார்ல. உழைப்பை பற்றி எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு யாரும் சொல்லித்தர வேணாம். அவருக்கு பெயரே ஓய்வறியாத உழைப்பாளி தான். எடப்பாடிகளை போல துரோகம் செஞ்சுட்டு அவர் வரல. ஒரு சசிகலா அவர்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு இன்னைக்கு பதவியில இருந்துட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள் அப்படிங்கிற போல ஒரு பாவனையை அவர் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக மக்கள் செல்வாக்குங்கிறது அவருக்கு துளி கூட கிடையாது. சந்தர்ப்பம் அவருடைய ஜாதிக்காக அவருக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை அவர் வந்து தக்க வச்சுக்கிட்டு துரோகம் செஞ்சுட்டு இங்க நீடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவ்வளவுதான்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.